செப்டம்பர் நாலு உலக பாலியல் நல தினம். கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருடமும் ஒரு கண்காட்சி, பாலியல் நலம் பற்றிய அவேர்னஸ் கண்காட்சி. இந்த வருடம் அதை தொடர்ந்து இருபத்தி ஓராவது பாலியல் நல கண்காட்சி. இப்போ லேட்டஸ்டா இதுல சேர்ந்திருக்கிறது வந்து குழந்தையின்மை, பாலியல் நலம், அதோட ஸ்டெம் செல்ஸ் வந்து உலகை மாற்றக்கூடிய புதிய நவீன கண்டுபிடிப்பு. அந்த கண்காட்சியும் குழந்தையின்மைக்கும் சரி, ஆர்த்தோ பிரச்சனைகள், எலும்பு பிரச்சனைகள், அதே மாதிரி பல்வேறு இருதய பிரச்சனை, மூளையில இருக்க பல்வேறு பிரச்சனைகளுக்கும் ஆண்மை குறைவுக்கும் ஒரு முழுமையான தீர்வாக ஸ்டெம் செல் வந்திருக்கு. அதை பற்றிய ஒரு முழுமையான கண்காட்சி இந்த முறை இடம்பெறுகிறது. இதை தவிர நம்ம பாலியல் விழிப்புணர்வுக்காக பத்து சர்வதேச மாநாடுகள் நம்ம நடத்தியிருக்கோம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், நீங்க எல்லாரும் கலந்துகிட்டு இருந்திருக்கீங்க. இதுல எட்டு குழந்தையின்மை சிகிச்சைக்கான இந்திய அளவிலான மாநாடுகள் நம்ம நடத்தியிருக்கோம். போன வருடம் வந்து நம்ம ஒரு எண் லான்ச் பண்ணோம், ஹெல்ப்லைன். சார்லாம் இருந்தாங்க. ஒன்பது எட்டு நான்கு ஒன்று இரண்டு ஆறு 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 என்ற அந்த எண்ணில் யார் வேணாலும் அவங்களுடைய குறைகளை சொல்லலாம். அதற்கு twenty four into seven counselling இலவசமாக கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை பற்றிய ஒரு தொகுப்பு இருக்கு. என்னென்னலாம் கேள்விகள் கேட்டாங்க, என்னென்னலாம் நாம அதற்கு பதில்கள் பண்ணோம், என்ன அதுல இருந்து தகவல்கள் கிடைச்சது அப்படின்னு. இதுல பல்வேறு புதிய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா பெண்களுடைய கேள்விகள் இப்ப எப்போதும் விட அதிகம். பெண்களுடைய அவங்க உச்சகட்டம், அவங்களுக்கான பெண்களுக்கான வயகரா போன்ற கேள்விகள் எப்போதையும் விட இப்போ அதிகமா இருந்தது. சார் அதை வெளியிடுவாங்க. சார் கலைமாமணி டாக்டர் பாண்டியராஜன் அவர்கள் இந்த ஆய்வு இதை வெளியிடுவாங்க. உங்ககிட்ட உரை நிகழ்ச்சி. இந்த கண்காட்சி வந்து செப்டம்பர் நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு தேதிகள்ல இங்கே இங்கே நடைபெற இருக்கிறது. தங்கபாண்டியன் அவர்கள், தென் சென்னை எம்பி அவர்கள் அதை திறந்து வைக்கிறாங்க. அது ரொம்ப ஒரு அற்புதமான விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஏன்னா ஸ்டெம் செல் பத்தி நம்ம கேள்விப்பட்ட வார்த்தையா இருக்கும். ஆனா நிறைய விஷயங்கள் நமக்கு வெகு மக்களுக்கு தெரியாத ஒரு பொதுமக்களுக்கு தெரியாத விஷயமா இருக்கும். பல்வேறு விதமான புதிய அற்புதமான தகவல்களை உடைய ஒரு அற்புதமான கண்காட்சி.
மக்கள் அனைவரும் அதுல பங்கு பெற்று அதை பற்றி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். பாண்டியராஜன் அவர்.
செக்ஷுவல் ஹெல்த் டேல இந்த பாண்டியராஜனுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க யோசிக்கும் போது திக்குன்னு எனக்கு என்னென்ன நினைப்பாங்களோ, இவர் அப்படியா இப்படியா, அப்படிலாம் கிடையாது. இவங்க ரெண்டு பேருக்கும் நான் குடும்ப நண்பர், ஒரு நல்ல ஆத்மாக்கள். அதாவது பாண்டியராஜனை என்ன டவுட்டு நல்லா தெரிஞ்சு வச்சு எங்க வீட்டு பசங்கள்லேருந்து என் பேரன்லேருந்து எங்க மருமக எல்லாரையும் பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. அதே மாதிரி அவங்க வீட்டு நிகழ்ச்சிக்கெல்லாம் நான் போவேன். அப்போ நல்ல குடும்ப நண்பர்கள். இது இதை பற்றி நான் பேசுறதுக்கு எனக்கு தகுதி இருக்கான்னா இவங்க கூட பேசின அனுபவம் தான். நான் இவங்க கூட கஜுராவுக்கு போயிருந்தேன். கஜுரா சிற்பங்கள்லாம் இருக்கு. அங்கே ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல், இந்த சம்மந்தப்பட்ட செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட ஃபிலிம் ஃபெஸ்டிவல். நான் ஒரு குறும்படம் எடுத்திருந்தேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் அறிமுகம். ஹெல்ப் ஒரு படம் எடுத்திருந்தேன். அந்த படத்தை அந்த ஃபெஸ்டிவல்காரங்க அங்கே திரையிட கேட்டாங்க. நான் போய் அங்கே போட்டு காமிச்சேன். அப்போதான் சார் என் கூட ரொம்ப க்ளோஸாக பேச ஆரம்பிச்சு, இதெல்லாம் கூட உங்களுக்கு தெரியுது, இதெல்லாம் கூட நீங்க கவனிக்கிறீங்களே, நீங்கள் சினிமாக்காரரு, நடிப்பு, டைரக்ஷன் எப்படி பார்ப்பீங்கன்னு பார்த்தா இதுல இந்த விஷயத்தை பத்தி இவ்வளவு அழகா எடுத்திருக்கீங்கன்ட்டு என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணாரு. அடிக்கடிக்கு பேசுவோம். அது அந்த நட்பு அப்படியே தொடர்ந்து வருஷங்கள்ல இவங்க நிகழ்ச்சி குடும்ப நிகழ்ச்சிகள்லாம் நான் போவோம், எங்க நிகழ்ச்சிகள்லாம் வருவாங்க. அப்புறம் இவங்க எதிர்க்க மேடமுடைய அந்த
ஆகாஷ் ஃபெர்டிலிட்டி ஃபெர்டிலிட்டி சென்டர்.
ஆகாஷ் மெடிக்கல்ஸ், அது ஆகாஷ் ஃபெசிலிட்டி சென்டர்ஸ். அங்க நான் ஒரு நாள் அந்த லாபியில் வெயிட் பண்றேன், உள்ள யாரோ போயிருக்காங்கன்னு, நம்மளோட முக்கியமான பொழுது யாரோ போயிருக்காங்கன்ட்டு நான் வேற ஒரு விஷயமா கேட்கறதுக்கு போயிருக்கேன். உட்கார சொல்லிட்டாங்க. உட்காந்துருந்தேன். உள்ள இருந்து ஒரு அறுபத்தஞ்சு அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசு மிக்க ஒருத்தர் வர்றாரு. ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு உள்ள ஒரு லேடி வராங்க, ரெண்டு மூணு ஹஸ்பண்ட் ஒய்ஃப். அப்போ முதல்ல அந்த ஹஸ்பண்ட் வந்துட்டாரு. அதுக்கப்புறம் அந்த லேடி வந்தவங்க அப்படியே பிடிச்சி அந்த அறுபத்தி நாலு கட்டி பிடிச்சி எல்லாரும் கிஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு திக்குனாச்சு, சென்சாரா இல்லையா, என்ன அநியாயமா இருக்குன்னு. அங்க அப்படிப்பட்ட ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அவங்களுக்கு குழந்தை இல்லாம அவ்வளோ தவா இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு அதுக்கான மெடிசனுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு மேடம் வந்திருக்காங்க. அவங்கள அந்த உணர்ச்சி வசப்பட்டு அழுது கட்டியை பிடிச்சி எல்லாரும் பாக்குறாங்க. நான் நெகட்டிவ், அது படத்தை சீனை விட முக்கியமாச்சு, ரீதி கடி இல்லாம எஃபெக்ட் இல்லாம அப்படியே இருந்துச்சு. இது என்னடா இதுன்னா ஒரு குழந்தையின்மை அவ்வளோ பெரிய விஷயம்ன்றத எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் ஒரு நிலையத்துல பார்க்கும்போது மைசத்துட்டேன்.
எல்லாருக்குமே ஒரு பையன் கல்யாணம் பண்ண பிறகு என்னப்பா விசாசம் இல்லையா விசாசம் இல்லையா கேட்டா சொல்றேன் சொல்றேன்னு அவன் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சொல்லுவான். மூணாவது வருஷம் கேட்டா அவன் இரிட்டேட் ஆகிடும், ஒரே டார்ச்சர் பண்றாங்க. இது எல்லா நாட்களையும் பார்க்குறோம். இது அவங்க அவங்களுக்கு நடக்கும் போது நடக்கும். இது பசங்களுக்கு பேர புள்ளன்னு ஒண்ணு இருக்குல்ல, பெத்தவங்க கல்யாணம் பண்ணி வச்ச பிறகு ஒரு பேரன் பேத்திய கல்லை பார்த்து என் மண்டையை போட்டுப்பா பேரன் பேத்தி வந்து அது நிஜ வாழ்க்கையில ஒரு ஒருத்தர் கேட்டீங்கன்னா ஒரு ஒரு கதை, ஒரு ஒரு நான் இப்போ டைரக்டராக எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தேன் அதெல்லாம் சொன்னா பெரிய கதை. அப்புறம் நடிகன் ஆயிட்டேன். இந்த உருவத்துக்கு இந்த உயரத்துக்கு நான் நடிகன் ஆகி டூயட் பாடுறேன்னா ஜனங்க பாக்குறாங்கன்னா எவ்வளவு சகிப்பு தன்மை ஜனங்களுக்கு, நம்மளை ஒத்துக்கிட்டாங்க. அப்படியே வந்துட்டோம். பசங்களை கல்யாணம் பண்ணி வச்சு எல்லாம் பண்ணோம். ஆனா இதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கோம், பலன் கிடைச்சிருக்கு, ஒண்ணு ஒண்ணு ஜெயிக்கும். ஆனா கஷ்டமே நம்ம படாம நம்ம வாழ்க்கையில கிடைக்கிற பெரிய ஒரு சொர்க்கம் எதுன்னா பேர பிள்ளைங்க. உங்க பேரன் வந்து உங்களை பேர் சொல்லி கூப்பிட்டானா அதுல கிடைக்கிற சந்தோஷம் பாருங்க. இன்னைக்கு லைஃப்ல நான் அதை அனுபவிக்கிறேன். அதை நான் சொல்றேன். எனக்கு ரெண்டு பேரை அவங்க பேர் சொல்லிக்குவான், பாண்டியராஜன் அப்படின்னு மிரட்டுவான். அவன் கூப்பிடுறது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். எங்க வீட்டுல அவரு அவர் சொல்லுதான் கேட்பேன். பசங்க இப்போ ஐக்கியமா இருக்காங்க ரொம்ப. அவன் சின்ன பையன் ட்ரோன் ஆப்ரேட்டர், அவன் பையனை கூப்பிட்டு ஷூட்டிங் போறான். கூப்பிட்டு போய் ஷூட்டிங்லாம் பார்த்துக்கணும். அவன் ஷூட்டிங்லாம் பார்த்தோன்னே பிரேக் விட்டோடனே எல்லாரும் டீ சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு எல்லாம் கேரவனுக்கு போயிருக்காங்க. இவனை கேரவனுக்கு போய் ஏற போயிருக்கான். டேய் அதெல்லாம் பெரிய ஆளுங்க இல்ல, தாத்தா வந்தா கேரவன் போறாரு, நீ ஏன்பா அப்படின்னா, இல்லப்பா நம்ம ட்ரோன் ஆப்ரேட்டர்ப்பா, நம்ம தாத்தாலாம் பெரிய ஆள்றா அப்படின்னா. அவன் பாரு. அதுக்கப்புறம் நைட்டு அங்க வந்து பக்கத்துல உட்காந்து நீ ரொம்ப பெரிய ஆளா அப்படின்னு கேட்கறான். எனக்கு ஷாக் ஆயிடுச்சு, என்னடா திடீர்னு கேட்கிறேன், உனக்கு கேரளா கொடுக்குறாங்க. அந்த பிஞ்சு உள்ளத்துல என்ன மனசு இருக்கு. திடீர்னு என் பொண்டாட்டிக்கு சொல்றான், தாத்தா பெரிய ஆளா, அதனாலதான் நாங்கெல்லாம் செம்மஞ்சேரியில பிளாட் வாங்கிக்கிறோம், தாத்தா டி நகர் வீடு வாங்கிறாரா. இதெல்லாம் தாங்க சுகம், சொந்தம், அந்த கூட அந்த சர்ப்ரைஸ். வேற கோடி கோடி சம்பாதிச்சாலும் நமக்கு கடன் இருக்கத்தான் செய்யும். இது ரிசர்வ் பேங்கை திறந்து விட்டா கூட கடன் இருக்கும், பிரச்சனை இருக்கும். ஆனா அந்த பேர பிள்ளைங்க சந்தோஷம் இல்லை, அவங்க அந்த மழை சொல்லு அதெல்லாம் இங்க வந்து கேட்டு அதுக்கான வைத்தியம் பண்ணி சந்தோஷப்படுற அந்த மக்களை பார்க்கும்போது இதை விட என்ன இருக்கு?
சினிமால ஹைலைட்ஸு நம்ம படம் பார்க்குற ஒரு படம் படம் பார்த்தோன்னே எனக்கு சில நேரம் தோணும், இதே தாட் நமக்கு வந்துச்சு, தாட்டு வந்தது நெஞ்சு வரைக்கும் வந்துச்சு, ஆனா அதை சொல்லாம முடிக்கிட்டேன். ஆனா வேற ஒருத்தர் எடுத்துனா படம் நல்லா இருக்கு, நம்ம சொல்லியிருக்கணும். அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்ல, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சொல்ல நினைக்கணும்னு தோணும், சொல்றதுக்கு கூச்சமா இருக்கும். இதை போய் சொல்றத தப்பா நினைச்சிட்டாங்கன்னா கூச்சப்படாம சொல்றதுக்கு தான் இந்த நிறுவனம். அது இவங்க வந்து அப்படி தட்டி கொடுத்து நம்மகிட்ட சொல்லுங்க சொல்லுங்க சொல்லிட்டு கேட்பாங்க. ஆனா உங்க சொந்த வாழ்க்கை சொர்க்கமாக்கிறதுக்கு இது ஒரு நிறுவனம். சார் வந்து எதையுமே எளியுமே சொல்லுவார். காமராஜ் சார், அவர் சார் எங்க சார் காலைல வாக்கிங் போவோம், எங்க சார் வாக்கிங் போக விட்றாங்க, ஃபோனு ஃபோனு ஃபோன் இருக்கு அப்படின்னு ஒரு பேசுனேன். ஒரு சிம்பிள் ஐடியா, ஃபோன் வந்தா நடந்துக்கிட்டே ஃபோன் பேசுங்க, பத்து ஃபோன் பேசுங்க, வாக்கிங் முடிச்சு பேசுங்க. நல்ல ஐடியா இருக்குது, அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். ரூமுக்குள்ளே நடக்கிறது, ஃபோன் பேசிட்டே இருக்குது, ஃபோன் பண்ணிட்டே போடுறது. அது மாதிரி எல்லா வைத்தியமுமே அவர் ரொம்ப எளிமையாக சொல்லுவாங்க. இந்த வைத்தியம் இல்லாம விட அவங்க சொல்ற மாதிரி இந்த ஸ்டெம் செல்ஸ், அவங்க ஸ்டெம் செல் நெட்ல போட்டு பார்த்தேன், அதுக்கு என்ன தமிழ் பேர் இருக்கலாம், அது ஸ்டெம் செல்ஸ் தான் போடுறது. அதை பத்தி நம்ம ஏதாவது சொல்லி ரொம்ப போது இவங்க சொன்னதான் கரெக்டாக இருக்கணும். ஆனா அது பல உயிர் காக்கிற விஷயங்களை பண்ணுது. அதை பற்றிலாம் தாட்டு தட்டிக்கணும். கூச்சப்படாம பேசுற ஒரு நம்மளாம் சந்தோஷப்படுற ஒரு இடம் இது. இது நான் அவாய்ட் பண்ண ஃபங்க்ஷன். எனக்கு நாளன்னைக்கு தான் ஃபங்க்ஷனுக்கு அதுக்கு வரணும்னு எனக்கு திடீர்னு நாளன்னைக்கு ஒரு வேலை வந்துச்சு. எப்படி சார் இருந்தது, அதுக்கு அடுத்த வரணும் அப்படியே இழுத்தேன். அப்போ சார் இன்னைக்கு ப்ரெஸ் மீட் இருக்கு, நீ வாங்க. இன்னைக்கு நான் பொள்ளாச்சி போகணும். ஏன் சார் எத்தனை மணிக்கு ஃப்ளைட்டு? இதுதான் சார் ஃப்ளைட்டு. நீங்கள் நான் அங்கே போனோம் இங்கே போனோம் சொல்கிறது சார் முகத்தில் ஒரு சின்ன ரேகை ஓடிச்சு. அவாய்ட் பண்ணதுக்காக யோசிக்கிறாரோ, இந்த ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரோ அப்படின்னு நினைக்கிறாங்க. நட்பை இப்படிலாம் இழந்துடவே கூடாது. இப்படிப்பட்ட நட்பு கிடைக்கிறது பெரிய விஷயம். நட்பை இழந்துடவே கூடாது. இவங்களுக்கு எப்பவும் நண்பனா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஏன்னா அந்த அந்த ஒரு படம் பார்த்துட்டு ஊர் பூரா என்னை பற்றி சொல்லிட்டே இருக்கு, பாண்டியராஜன் எப்படி படம் பண்ணிட்டாரு சம்பந்தமா அப்படின்ட்டு. இங்க வந்தா டாக்டரை பார்த்தோம் போனோம் அப்படின்றதுல அவர் கூட போக போலான்னு போத சீக்கிரம் அனுப்புறாரு, இன்னும் கொஞ்சம் பேசலாமே அப்படின்ற ஒரு மனிதர். இந்த குடும்பமே சேவை குடும்பம். இவங்க மென்மேலும் வளரணும். இதை பாருங்க, செய்யற தொழில் அதுக்கு ஒரு எக்ஸிபிஷன், இதுதான் தேவையா நமக்கு அப்படி கேட்பாங்க. இது செய்யலாலும் இவங்க தொழில் தொழில் தான், இவங்க பிரமாமா இருக்காங்க, டாப் நம்ம டாப்ல இருக்காங்க. இருந்தாலும் அதுக்கு ஒரு சேவை, அதுக்கு ஒரு விஷயங்களை தெரியப்படுத்தணும், புதுசாக வந்திருக்கிறத பிரகடனப்படுத்தணுன்றது எண்ணம். நல்லெண்ணம் பொறுத்தவர்கள் நல்லா இருக்கணும். வேண்டிய விடைபெற வணக்கம்.
இந்த ஆய்வை பொறுத்த வரைக்கும் யங்கர் ஜெனரேஷன் தான் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. ரொம்ப இளம் பிள்ளைகள், இருபது வயதுக்கு கீழே இந்த ஹெல்ப்லைன்ல பேசினவங்க முப்பத்தொன்பது பேர். இருபத்தி ஒண்ணுல இருந்து முப்பது வயது அந்த இளம் பிள்ளைகள் தான் நாலாயிரத்தி இருநூத்தி பன்னெண்டு பேர். முப்பத்தொன்னுல இருந்து நாற்பது அடுத்த கேட்டகரி மேரேஜ் ஆனவங்க முப்பத்தி ஒன்பது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. நாற்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பது வயது வரை மூவாயிரத்தி இருநூத்தி பதினெட்டு பேர். ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து அறுபது வயது ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினாறு பேர். அறுபத்தி ஒண்ணுல இருந்து எழுபது நூத்தி ஒரு பேர். எழுபது வயதுக்கு மேல ஒரு ஐம்பத்தி ரெண்டு பேர் இந்த கேள்விகள். எங்க ஜெனரேஷன் நிறைய இதுல ஒரு ஆர்வமா இருக்கிறாங்க, விஷயங்கள் தெரிந்து கொள்ள விரும்புறாங்க. பெண்கள் இதுல உண்மையிலேயே இதை பற்றி தெரிந்து கொள்ளணும்னு ஒரு ஆர்வத்தோட இருக்கிறாங்க. கூச்ச உணர்வு குழப்பங்கள்லாம் இருந்தாலும் கூட அதையும் தாண்டி அவங்க இதுல நிறைய கேள்விகள் கேட்கிறாங்க. கிட்டத்தட்ட பெண்கள் இதுல உங்களுக்கே கொடுத்துருக்கோம். பெண்கள் வந்து ரெண்டாயிரத்தி முன்னூத்தி பத்து பேர் கேள்விகள் கேட்டிருக்காங்க. நிறைய பேர் இதுல என்ன மாற்றம்னா, பெண்களுடைய உச்சகட்டம், அதை சரி செய்யக்கூடிய பெண்களுக்கான வயக்கரா, அது இன்னும் இந்தியாவுக்கு வரல. பிளிபான்சரின் என்ற மாத்திரையும் வைலிசி என்ற இன்ஜெக்ஷனும் இருக்கு. அந்த இன்ஜெக்ஷன் போட்ட ஒரு அரை மணி நேரத்துல பெண்களுக்கு செக்ஸ் ஆர்வம் நல்லா இருக்கும், செக்ஸும் நல்லா இருக்கும். வை பிளிபான்சரின் என்றது வாய்வழி மாத்திரை, அதையும் எடுத்துக்கலாம், அதை தொடர்ந்து டெய்லி எடுத்துக்கலாம். அந்த மாதிரியாக மருந்து இருக்கு. ஆனா அது இந்தியால இன்னும் வரல, இந்த பேட்டன்ட் ரைட் பிரச்சனையினால. அதனால பெண்களுக்கான பிரச்சனைகள் நிறைய இருக்கு, அதை இன்னும் அட்ரஸ் பண்ணணும். பெண்களுக்கு உடல் உறவின் போது வலி, அவங்களுக்கான சந்தேகங்கள் இன்னும் பெரிய அளவுக்கு தீரல. அதனாலதான் நாங்க என்ன சொல்றோம்னா, பாலியல் கல்வி கொடுத்தோம்னா பெரும்பாலான சந்தேகங்கள் தீர்ந்துடும். பெரும்பாலானவங்க இன்னும் கொஞ்சம் தெளிவா இருப்பாங்க, இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிளான பிஹேவியரோட வாழ்க்கையை நடத்த முடியும், செக்ஸ் இன்னும் என்ஜாய் பண்ண முடியும்.
சார், கடந்த காலங்களை காட்டிலும் இப்ப வந்து குழந்தையின்மை பிரச்சனை எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கா, குறைஞ்சிருக்கா?
கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுக்கிட்டு இருக்குங்க. உலகம் முழுவதுமே இந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அஞ்சு பர்சன்ட்ல இருந்து ஏழு பர்சன்ட் வரைக்கும் உலகம் முழுவதும் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா நிறைய காரணங்கள். முன்ன கல்யாண வயது, இப்போ மகாத்மா காந்தி, மகாகவி பாரதி எல்லாம் பனிரெண்டு பதிமூணு வயதுல திருமணமாகி பதினான்கு வயதுக்குள்ள முதல் குழந்தை பெற்றவங்க.
இப்போ நம்ம கண்ணு முன்னால வாழ்ந்தவங்க. ஆனா இந்த ஜென்ரேஷன்ல அது நல்ல ஒரு மாற்றம் தான். இருபது இருபத்தஞ்சு ஆச்சு. இப்போ அது தாண்டி போய் முப்பது முப்பத்தஞ்சுன்னு போகுது. நான் போன வாரம் வந்து கொரியால இருந்தேன். கொரியால மிகப்பெரிய ஒரு ஆர்டிகிள் வந்தது. கொரிய பெண்கள் நாற்பது நாற்பத்தி ஐந்து வயது வரைக்கும் திருமணம் பண்றதில்லை, திருமணத்துல இருக்க சிக்கல்கள்னால அவங்க திருமணமே பண்றதில்லை அப்படின்ற அளவுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த நாட்டினுடைய பிரச்சனையாக அதை கருதுறாங்க. அப்போ அதுக்கு நிறைய தீர்வுகள் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுல செல்போன் நமக்கு இன்னைக்கு எல்லாருக்கும் பல்வேறு வசதிகளை கொடுக்குது. அது ஒரு உள்ள நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணலாம், போட்டோ எடுக்கலாம், பேசலாம், இன்னும் என்னென்னவோ அதுல எல்லா வசதிகளும் இருக்கு கிட்டத்தட்ட. ஆனா உறவு ரிலேஷன்ஷிப் பத்தி ஏராளமான கண்டுபிடிப்புகள் இருக்கு. ஆனா செல்போன் மாதிரி மக்கள் கைக்கு அது இன்னும் போகல. அது வந்து ஒரு விஞ்ஞானமாக அது எக்ஸ்பர்ட்ஸ் கையில இருக்கு. அது இன்னும் கீழ் வரைக்கும் போய் எல்லாரும் அதை பத்தி தெரிந்துக்கிட்டு அது மாதிரி நடக்க ஆரம்பிச்சோம்னா ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப நல்லாகும், இந்த சிக்கல்கள் இருக்காது. இப்ப என்ன சிக்கல்னா, போன ஜென்ரேஷன் வந்து எங்க அம்மா வேலை செஞ்சவங்க இல்லை, அவங்க வந்து அப்பாவை டிபெண்ட் பண்ணியிருந்தாங்க, அப்பா சொன்னதை கேட்டு வளர்ந்தாங்க. இந்த ஜென்ரேஷன்ல பொண்ணு வேலைக்கு போறாங்க, பொண்ணுடைய அந்த ரோல் மாறி இருக்கு. ஆனா அந்த விதிமுறைகள், அந்த ரூல், சமுதாய ரூல் இன்னும் மாறல. கணவனுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும், பொண்ணு பார்க்கும்போதே கணவனோட உயரம் கம்மியா இருக்கணும், படிப்பு கம்மியா இருக்கணும், பல்வேறு விஷயங்கள் நம்ம கொண்டு வரோம். கணவனுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். இந்த சொசைட்டியினுடைய பெண் ரோல் மாறினாலும் அந்த விதிமுறைகள் இன்னும் மாறல. அந்த சிக்கல்கள் உள்ள ஒரு நேரத்துல இப்ப திருமண வாழ்க்கை மாட்டிக்கிட்டு இருக்கு. அமெரிக்கா போன்ற நாடுகள் ரெண்டு பேரும் சமமா இருக்காங்க, ரெண்டு பேரும் வீட்டு வேலையை ஒன்னா செய்யறாங்க, எல்லாம் இருக்கு. ஆனா இந்தியா போன்ற நாடுகள் இன்னும் ஆபீஸ்ல வேலை செஞ்சாலும் பெண்கள் தான் வீட்டு வேலைகளை செய்யற மாதிரி ஒரு சிக்கலான நெருக்கடியான ஒரு காலகட்டத்துல வாழ்றோம். அதனால உலக சுகாதார நிறுவனம் இந்த வருடம் இந்த செக்ஷுவல் ஹெல்த் டே அன்னைக்கு அவங்க தீம் வந்து ரிலேஷன்ஷிப். போன வருடம் வந்து கன்சென்ட், கன்சென்ட் இல்லாம தொடுறது, தவறாக நடத்துறது, இதெல்லாம் வந்து பெரிய முக்கியத்துவம் கொடுத்திருந்தாங்க. இந்த வருடம் உறவு ரிலேஷன்ஷிப் தான் அவங்களுடைய முக்கியமான தீம் இந்த செக்ஷுவல் ஹெல்த் டே அன்னைக்கு. அதனால உலக சுகாதார நிறுவனமும் வேர்ல்டு செக்ஷுவல் ஹெல்த்தும் சேர்ந்து இந்த விஷயங்களை உலகம் முழுவதும் பரப்ப முயற்சி பண்றாங்க. செக்ஷுவல் ரைட்ஸ் கமிட்டியில உலக பாலியல் மருத்துவர்கள் சங்கத்துல ஒரு மெம்பரா இருக்கேன் நான். அதுக்காகவே அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமா நடத்தப்படணும், உலகம் முழுவதும் அந்த சமநிலை இருக்கணும், உறவுகளும் நன்றாக இருக்கணும், குடும்ப உறவுகளும் அப்படின்றதுதான் உலக பாலியல் நல சங்கத்தினுடைய விருப்பம். அதற்கான முயற்சிகளை பெருமளவுக்கு எடுத்துட்டு இருக்காங்க.
சார், பாண்டியராஜன்.